Devotee Nation நேயர்களுக்கான sukra peyarchi palangal. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. இந்த sukra peyarchi palangal அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதமும் சுக்கிர பயிற்சியை போடுறீங்களே சார், அந்த போஸ்ட் போடுறீங்களே, அந்த அப்லோட் பண்ணுறீங்களே, அதனால் என்ன மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு எங்களுக்கு வந்து கொஞ்சம் கிளியராக சொல்லுங்கன்ட்டு சில பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. அவங்களுக்கு தனியாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டோம். இருந்தாலும் அதை சொல்ல வேண்டியது நமது கடமை இல்லை. ஏன்னா பல பேருக்கு இது எதனால தெரியாமல் இருக்குது. இந்த சுக்கிரனுக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, ஏன்னா இருபத்தஞ்சு நாள் அவர் என்ன மாற்றத்தை கொடுப்பார் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக அவர் தனியாக மாற்றத்தை மட்டும் கொடுக்க மாட்டார். அவர் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்தினுடைய அதிபதியும் சாதகமாக இருக்கக்கூடிய வகையில் செயல்படுத்தக்கூடிய வகையில் இருப்பார். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, இப்போது வரக்கூடிய sukra peyarchi அக்டோபர் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறார். சுக்கிரன் துலாம் ராசியிலிருந்து சொந்த வீட்டிலிருந்து ஆட்சி வீட்டிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. எதிரியோட வீடு, அதாவது சுக்கிரனுக்கு எதிரி வந்து செவ்வாய் வந்து எதிரி. அந்த எதிரியுடைய வீட்டுக்கு போயிட்டு, ஆனால் அங்கே போனாலுமே கெடுபலனை தராமல் குருவின் பார்வையில் வந்துடுவார். வக்ர குருவின் பார்வையில் மட்டுமல்லாமல் வக்ர சனியின் பார்வையிலையும் வந்துடுவார். இதனால் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு ஏன்னா ஒரு மைனஸ், ரெண்டு மைனஸ், மூணு மைனஸ், நாலு மைனஸ். ஃபஸ்ட்டு மைனஸ் அவர் எதிரியோட வீட்டுக்கு போகிறது. ரெண்டாவது மைனஸ் அவர் போகிற இடம் வந்து செவ்வாயுடைய வீடாக இருந்தாலும் குருவால் பார்க்கப்படுகிறார், அதுவும் வக்ர குருவால் பார்க்கப்படுகிறார். இதுவே ரெண்டு மைனஸ். நாலாவது சனி, வக்ர சனியின் பார்வையில் இந்த சுக்கிரன் இருக்கிறது, நாலு மைனஸ் ஆகிடும். இந்த நாலு மைனஸும் சேர்ந்து இந்த சுக்கிர பயிற்சியால் உங்களுக்கு ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஏன் சுக்கிரனுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நல்ல நண்பன், நல்ல வாழ்க்கை துணை, மனைவியோ கணவனோ அல்ல நல்ல சக பணியாளர்கள், இவர்களெல்லாம் நல்லவர்களாக அமைந்து விட்டால் குரு தப்பாக இருந்தால் கூட இவர்கள் திருத்தி விடுவார்கள். தாய் தந்தையர் தப்பாக இருந்தால் கூட நல்ல நண்பர்கள் திருத்தி விடுவார்கள். சக பணியாளர்கள் உங்களை திருத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சுக்கிரன் சாதகமாக இருந்தால் நிம்மதியான தூக்கம் வரும். இந்த நிம்மதியான தூக்கம் இல்லாமல் எத்தனை பேர் அவஸ்தைப்படுறாங்க தெரியுமா? பல பேருக்கு வந்து பணம் இருக்கும், பணம் ஒரு பொருட்டே இருக்காது, பணத்தினால பிரச்சனை கிடையாது, குடும்பத்தில் பிரச்சனை கிடையாது, ஆனால் நிம்மதி இருக்காது. என்ன நிம்மதி இருக்காருன்னா பணம் சார்ந்த பிரச்சனைகள், அதாவது இருக்கிற பணத்தை எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிற விஷயம்தான். அதாவது இந்த சுக்கிரன் வந்து ஒழுங்காக இருந்துட்டாருன்னா உங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும், நல்ல சுகங்கள் அதிகரிக்கும், வசதி வாய்ப்புகள் அமையும், சந்தோஷமான வாழ்க்கை அமையக்கூடிய யோகம் இருக்கும். ஸோ அந்த சுக்கிரன் தான் இப்போ எப்படி இருக்க போறாருன்னு பார்க்க போகிறோம். இந்த சுக்கிர பயிற்சியானது அக்டோபர் பன்னெண்டாம் தேதி முதல் நவம்பர் ஆறாம் தேதி வரை துலாம் ராசியில் இருந்த சுக்கிரன் விருச்சிக ராசியில் இருக்க போறார். அக்டோபர் பன்னெண்டு முதல் நவம்பர் ஆறு வரை விருச்சிக ராசியில சுக்கிரன் சஞ்சாரம் பண்ண போறாரு.
குருவின் பார்வையிலையும் சனியின் பார்வையிலையும். இதனால் நற்பலன்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில கஷ்டமான ராசிகள், ரொம்ப துர்லபமான ராசிகள் இருக்காங்க, அவர்களுக்கே இப்பொழுது யோகமான காலம். அதனால் எல்லாருக்குமே நல்லது நடக்க வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். கும்பராசி. அன்பிற்குரிய கும்பராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் இப்போ பத்தாம் இடத்துக்கு வராரு. ஒன்பதாம் வீட்டு அதிபதி பத்தாம் இடத்துக்கு வர்றதுனால அந்த பத்தாம் இடத்துக்கு வந்து சனியின் பார்வையில் வராரு. ஏற்கனவே உங்களுக்கு வேலையில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, வியாபாரத்தில் பிரச்சனை இருக்குது. இப்போ சுக்கிரன் வராரு, மேலும் கெடுதலை பண்ணுவாரான்னா கெடுதலை பண்ண மாட்டார். கெடுதலை நேர் பண்ணக்கூடிய யோகம் ஏற்படும். குருவின் பார்வை பத்தாம் இடத்துக்கு இருக்குது. அதனால் குரு பார்வையின் காரணமாக உங்களுக்கு எதிராக செயல்பட்ட உங்களுடைய சக பணியாளர்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் வருவாங்க. ஸோ இதனால் உங்களுக்கு என்ன நல்ல பலன் கிடைக்க போகிறது அப்படின்னா, உங்களுக்கு பதவி சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகும், தடுமாற்றங்கள் விலகும், இழந்த பதவியை மீட்டெடுக்கும் வாய்ப்பு ஏற்படும். சிலருக்கு இழந்த வேலையை மீட்டெடுத்து அந்த வேலையில் சேருவதற்கும் இல்லை வேறு வேலையில் சேருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. கும்பராசியில் பிறந்தவங்க நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சார் போன மாதம் எனக்கு வேலை போயிடுத்து, அஞ்சு மாதமாக வேலை இல்லாமல் இருக்க, எட்டு மாதமாக வேலை இல்லாமல் இருக்கேன்னா இந்த அக்டோபர் பன்னெண்டுலேருந்து நவம்பர் ஆறுக்குள்ளார உங்களுக்கு வேலையில் அமர்வதற்கு வாய்ப்புகள் வரும். ஆனால் அந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டால் ஜென்ம சனி உங்களுக்கு வேலை கிடைக்காம பண்ணுவார். ஆனால் சுக்கிரன், தசம சுக்கிரன் உங்களுக்கு வேலையில் அமர்த்துவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவார். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கும் உங்கள் கணவருக்கோ உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கோ மன வேறுபாட்டை ஏற்படுத்தக்கூடிய வகையில் செயல்படுவாங்க. அதனால் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. மன வேறுபாடு காரணமாக பிரிந்தவர்கள் இப்பொழுது பெருசாக முயற்சி எடுத்தால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு குடும்பத்தினரின் பேச்சை கேட்டு முயற்சி எடுத்தால் குடும்பத்தினரால் ஒற்றுமை அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் தனிப்பட்ட ஜனனகால ஜாதகம் வீக்காக இருந்தால் கஷ்டம். இந்த காலகட்டத்தில் அக்டோபர் பன்னெண்டுலேருந்து நவம்பர் ஆறு வரைக்கும் அரசாங்க பதவிக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு வீண் பழிச்சுமை சுமக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய வேலை வாய்ப்பு தடுமாற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை. ஏன்னா ஆறாம் இடத்துக்கு செவ்வாய் வரப்போறாரு. நீச்சஸ்தானத்துக்கு செவ்வாய் வர்றதுனால வெற்றிக்கனி கிடைப்பதில் தாமதம் ஏற்படும் அல்லது தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கெல்லாம் ஏதாவது வெற்றிக்கனி கிடைக்கணும், வேலையில் பிரச்சனை வரக்கூடாது, நிரந்தர வேலை அமையணும், உங்களுடைய தகுதிக்கு குறைவான வேலையில் சேரப்போகிறீங்க, குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் தேவையில்லாத அபவாத பேர், இப்படி ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன தீர்வு? ஏன்னா இந்த ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய செவ்வாய் உங்களுடைய வேலை வாய்ப்பில் தகுதி குறைவான வேலையில் போய் அமர்த்தக்கூடிய வகையில் இருக்கார். ஏன்னா பத்தாம் வீட்டு அதிபதி நீச்சமாகிறாரு, பத்தாம் இடத்துக்கு சுக்கிரன், அந்த பத்தாம் இடத்துக்கு சனி மற்றும் குருவின் பார்வை வர்றதுனால உங்களுடைய வேலையில் நிரந்தரத்தன்மை மட்டும் இல்லாமல் தகுதி குறைவான வேலையில் சேர்றதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த காலகட்டத்தில் அக்டோபர் பன்னெண்டுலேருந்து நவம்பர் ஆறு வரைக்கும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜ மாதங்கி, வேறு யாருமே கிடையாது, சரஸ்வதி தேவி தான். சரஸ்வதியை வழிபடுங்கள். அப்படி இல்லைன்னா ஹயக்ரீவரை வழிபடுங்க, உங்களுக்கு நல்ல வழியை காட்டுவார். அதாவது கர்ணன் வந்து சொர்க்கலோகத்துக்கு போனப்போ அவனுக்கு பசி அடங்கவே இல்லையா. அப்போ வந்து கிருஷ்ணர் சொன்னாராம், உன்னுடைய ஆள்காட்டி விரல்ல வாயில வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாராம். ஏன் அப்படின்னா பூமியில் இருக்கும்போது எல்லா தானமும் பண்ணினா, ஆனால் அந்த அன்னதானம் பண்ணலை, அந்த இடத்துல நடக்குதுன்னு கை காட்டினதுனால. அது மாதிரி நீங்கள் யாருக்கும் உதவி பண்ணலை அப்படின்னா கூட நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எதா அப்படின்னா ஹயக்ரீவரை வழிபடுறதுனால நீங்கள் எப்போவோ யாருக்கோ படிப்பு சொல்லி கொடுத்துருந்தாலோ, எப்போவோ யாருக்கோ புக்ஸ் வாங்கி கொடுத்துருந்தாலோ, ஒரு பேனா வாங்கி கொடுத்த பலனையும் அந்த ஹயக்ரீவர் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பார். எப்படி அந்த கர்ணனுக்கு ஆள்காட்டி விரல் உதவினதைப் போல அப்பேற்பட்ட ஒரு அமைப்பு இப்பொழுது இருக்கு. உங்களுக்கு பதவி ஒட்டிக்கணும், பதவி கிடைக்கிற பதவியில் அமரணும், அது மட்டும்தான் உங்களுக்கு குறிக்கோளாக இருக்கணும். ரொம்ப பணம் எதிர்பார்த்தீங்கன்னா இப்போது அது சாதகமாக அமையாது. இந்த சுக்கிர பெயர்ச்சியின் மூலமாக, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நவராத்திரி முடிய போகிறது. கரெக்டாக அந்த அக்டோபர் பதினொன்று பன்னெண்டுலாம் வந்து ஆயுத பூஜை, அப்புறமா விஜயதசமி அக்டோபர் பன்னெண்டு விஜயதசமி அன்று இந்த சுக்கிர பெயர்ச்சி ஏற்படுகின்றது. அதனால் குரு பார்வையில் வரக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு ஆதாயத்தையும் தனலாபத்தையும் எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகளையும் களைவதற்குண்டான முயற்சியில் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அதற்குண்டான பரிகாரம் உங்கள் ராசியில் சொல்லப்பட்டுள்ள பரிகாரத்தை செய்வதன் மூலமாகவும், இதை தவிர ஒரு சிம்பிளான பரிகாரம் பன்னெண்டு ராசிக்காராலும் செய்ய வேண்டிய ஒரே பரிகாரம், அதாவது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரத்தை தவிர இதை பண்ணினா போதும். என்ன அப்படின்னு கேட்டால், இந்த வரக்கூடிய இந்த இருபத்தைந்து நாட்கள் அக்டோபர் பன்னெண்டு முதல் நவம்பர் ஆறு வரை இந்த இருபத்தைந்து நாட்களில் நீங்கள் வந்து தினமும் அம்பாளுக்கு பால் நிவேதனம் பண்ணுங்க. அந்த பாலில் வந்து தேன் விட்டு நிவேதனம் பண்ணுங்க. அந்த தேன் விட்டு நிவேதனம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை உக்காந்து நீங்கள் லலிதா சகஸ்ரநாம பாராயணத்தை செய்து விடுங்கள். இந்த லலிதா சகஸ்ரநாம பாராயணம்ங்கிறது வந்து எனக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னா, இது ஒரு சின்ன கதை இருக்கும், இருந்தாலும் சொல்கிறேன். ஈரோட்டில் எனக்கு தெரிந்த ஒரு நபர் அவங்களுடைய குடும்பத்தில் முந்நூறு வருஷ பாரம்பரியத்தை மாற்றி அமைத்த ஒரு அருமை இந்த லலிதா சகஸ்ரநாமத்துக்கு இருக்குன்னு சொல்லி கொடுத்தாரு. அதனால் அந்த லலிதா சகஸ்ரநாமத்தின் மகிமையை உணர்ந்தவன் முறையில் சொல்கிறேன், நீங்கள் லலிதா சகஸ்ரநாமத்தை தினமும் சொல்லி வருவதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தில் நடக்காத நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கும் அந்த அம்பாள் வழி ஏற்படுத்தி கொடுப்பாள். அதன் மூலமாக சுக்கிரனின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் உங்களுக்கு எதிரிகள் தொல்லை இருக்காது, சந்தோஷம் அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.